அந்த ரெண்டு முதல் எட்டு செய்யும் புகழ் வீரன் நான். அந்த தேவரை கண்டு அடிக்கிற சூரன் நான். அந்த தேவரை கண்டு அடைகிறேன். அந்த தேவரை கண்டு அடைகிற எட்டு செய்யும் அவர்களும் வந்து பணி. அந்த ரெண்டு முதல் எட்டு செய்யும் புகழ் வீரன் நான்.
நானே நானே
தேவாதி தேவனும் வந்து வணங்கிறேன். தேவர் மூவர்களும் வந்து பணிகிறேன். அந்த ரெண்டு முதல் எட்டு செய்யும் புகழ் வீரன் நான். அந்த தேவரை கண்டு அடிக்கிறோம் சூரன் நான்.
நானே ஆ
ஆயிரத்தி எட்டு அட்டம் இருநூத்தி இருபத்தி நான்கு புவனம் சப்த சாகரம் கீழே உலகம் மேலே உலகம் மலரும் செடி கொடி மலை மராமரங்கள் அனைத்தும் நான் மூச்சு விட்டால் கிடுகிடுவென நடக்க வேண்டும். அது மட்டும் தானா, நான் நடக்கும் சத்தத்தை கேட்டால் இந்த பூமியானது படிரிடப்படுத்தி இரண்டாக பிளந்து உதிரமாக பட்டதோறு போல் அனைவரோடு வேண்டும். அப்படை வீரத்தோடும் புகழோடும் இந்த வைவசூத பட்டணத்தை யமதர்மன் யமதர்மன் வந்து சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் மகனாக பிறந்து இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அவரவர் செய்த பாவ வினைக்கேற்றவாறு நாலாயிரத்தி நானூத்தி எட்டு நாற்பத்தி எட்டு வியாதிகளை உண்டாக்கி அவரவருக்கேற்றவாறு தண்டனை கொடுத்து வருகிறேன். இருந்த போதிலும் எனது அருகாமையிலிருந்து எனக்காக ஆலோசனை இருக்கக்கூடிய சித்ராகுப்தனை காணவில்லையே. சித்ராகுப்தா வாழ்க வாழ்க, அனுதினமனை குமரா வரக்கூடியவன் இன்று எனக்கான தாமதம்.
ஐயா, இருக்கிற கணக்கெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் தாமதமாகி போச்சு ஐயா.
அப்படியா சித்ராகுப்தா?
ஆமா ஐயா. ஆ
இதனால் வரை நான் ஒருவரே தடுத்து நின்று அவரவர் பாவ வினைக்கேற்றவாறு அவரவர் உயிர்களை கவர்ந்து வந்தேன்.
ஆமா ஐயா.
ஆனால் இருக்க இருக்க இந்த பூமி பாரம் அதிகரித்துக் கொண்டே போகின்றது.
ஆ
அது மட்டுமல்லாமல் பாமர மக்களுடைய பெருக்கம் அதிகரித்துக் கொண்டே போகிறது.
சொல்லுங்க,
ஆகினால் என்னால் தனித்து ஒருவனால் உயிர்களை கவர முடியவில்லையே, என்ன செய்வதென்று ஒரு நேரத்தில் இமாச்சலம் சென்றேன் நான். எதற்காக?
எதுக்கு
அந்த சிவனிடத்திலே முறையிடுவதற்காக அப்படி சென்று சிவனை சந்தித்தேன்.
ஓஹோ
சிவனிடத்தில், ஐயனே, என்னால் ஒருவனால் தனித்து உயிர்களை கவர்ந்து வரவில்லை, ஆகினால் எனக்கு ஒரு துணை வேண்டும் என கேட்டேன்.
ஓஹோ
அப்பொழுது சிவனும் சக்தியும் நிசப்தமாக அமர்ந்து கொண்டிருந்தார்கள்.
ஓஹோ
என்னடாகிது, இவனுக்கு துணை வேண்டும் என கேட்கிறாரே என்று உடனே சக்தியாகப்பட்டவள் அப்பொழுது ஒரு ஓவியத்தை வரைந்து கொண்டிருந்தாள். நான் சென்றதோ சித்திரை மாதம், தேவபாசிலே ஓவியத்திற்கு குப்தம் என பெயர். ஆகினால் அந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுத்து எனக்கு துணையாகி உன்னை அனுப்பி வைத்தார்கள். நான் சென்றது சித்திரை மாதம், தேவபாசியை ஓவியத்திற்கு குப்தம். ஆகினால் அந்த ஓவியத்திற்கு உயிரை கொடுத்தினால் உனக்கு சித்ராகுப்தன்
அப்படின்னு
என பெயர் சூட்டி எனக்காக துணையாக வைத்திருக்கிறார்கள். ஆகினால் அவரவர் செய்த பாவங்கள் என்ன, அவரவர் செய்த புண்ணியங்கள் என்ன என்று அவரவர் உயிரை கவர்ந்து வந்து அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுத்து வருகிறேன். புண்ணியத்தை செய்தவர்களுக்கு மல்லி, முல்லை, கோங்கி, மந்தாரை, பாரிஜாதம் சொல்லக்கூடிய மலர்களை தூவி அதன் மீது நடக்க வைத்து சொர்க்கத்திலே சேர்ப்பது வழக்கம். பாவத்தை செய்தவருக்கு நெருஞ்ச முள் படர்ந்த வழியாகி அந்த முள்ளின் மீது உருள வைத்து அதன் மீது நடக்க வைத்து அவர்கள் நரகத்திலே சேர்ப்பது வழக்கம். எப்படி என் கடமைகளில் சிறிதேனும் தவறு செய்யாமல் குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அப்படி ஒருவேளை நான் தவறு செய்துவிட்டால் இதோ பார்த்தனையா, எனது சிம்மாசனம், இந்த சிம்மாசனத்தின் மேலாகி பர்வதமலை, இமயகிரி பர்வதமலை மயிலடையால் தொங்கவிடப்பட்டிருக்கிறது.
ஆமாய்யா, ஆமா
கீழே அக்னியால் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒருவேளை நான் தவறு செய்துவிட்டால் அந்த பர்வதமலை அருந்து என் சிரசின் மீது விழுந்து சிம்மாசனத்தோடு இந்த அக்னியாற்றில் விழுந்து எரிந்து சாம்பலாக போகும் என்று மும்மூர்த்திகள் எனக்கு சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
அருந்து விழுந்து ஆமா
ஆனால் இதுவரையில் எனது கடமையில் ஏதேனும் தவறு செய்யாமல் குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். நேற்றைய தினம் சென்றோம், அவர் அவர் உயிரை கவர்ந்து வந்திருக்கிறோம். ஆனால் கவர்ந்து வந்த உயிர்களுக்கு இன்று என்ன தண்டனை கொடுக்க வேண்டும்? இதுதான் நம்முடைய கடமை.
ஆகட்டும் சாமி.
சரி, நேற்றைய தினம் முதல் முதலாக யார் உயிரை கவர்ந்து வந்தோம்?
குடிகார காண்டீபன்.
அழைப்பு கூட உனக்கு.
அடி சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு மதிக்கேன ஏறுது கிக்கு எனக்கு.
ஊத்திடவில்லையே, ஊத்திடவில்லையே. சிக்காடு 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 சரக்கு நல்ல சரக்கு நின்னு எனக்கு
சித்திரகுப்தா,
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன். தெய்வமே தெய்வமே
என்னடா செய்யறாம?
தெய்வமே தெய்வமே. ஏய்
கற்பூரை ஏத்தாத தாங்க உடைக்கிறவன் இவன் தான்டா.
ஏய், கிளாஸ் யார் எடுத்தது? ஏய்
மச்சான் மச்சான் வண்டில வா வா வா.
உன்னை பாடி போய் தரேன்.
அங்க என்ன செய்யற?
அவன் நாக்கு பத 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 பதன்னு அங்க கிளாஸ்ல ஊத்துவான்.
அவனை காராண்ட போய் ரெண்டு வாகனம் அப்படியே இருப்பான்.
அவனுக்கு? ஏய், அங்க என்னடா ஊத்துது?
ஆ கீழே போட்டுரு, கீழே போட்டுரு
பாட்டில் பொறுக்கிறதுக்குன்னே நான் கம்பெனியில் ஒரு ஆள் வச்சுக்கிறோம். எப்படியா பையன் டெய்லி முப்பத்தி நாலு பாட்டில் பொறிக்கிருந்தாங்களாம். சரி, மேட்ருக்கு வருவோம்.
ஐயா.
யாரு
ஏய், காலையில போட்ட பன்னெண்டு பாட்டில எவன் பொறிக்க போனவன்?
குடிகார காண்டீபன்.
பன்னெண்டு பாட்டு.
ஒழுங்கு ஒழுங்கு மரியாதையா நேர்ல வந்தா விட்டுருவேன். அவன் யாருன்னு இப்ப எனக்கு தெரியணும்.
மச்சான். அவருக்கு அவருக்கு தெரியும் மச்சான், உட்காந்து அவருக்கு தெரியும்.
பார்க்கலாம்.
ஏய் ஏய் யாரா நீ?
ஐயா
ஏய் ஏய், நீ தானே பாட்டில திருடின.
பத்து பாட்டில் தான் எடுத்து போனேன்.
மீதி பாட்டில் எங்க எங்க வச்சுக்கிற?
வேலிக்காத்தான் இல்லை வச்சுக்கிறேன். வேலிக்காத்தான் இல்லை.
ஏன் எட்டு போன? எதுக்கே எட்டு போவ? தெய்வம் இது, தெய்வம் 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 தெரியுதா? பதினெட்டுனா நாற்பத்தி எட்டுனா என்ன?
பதினெட்டுனா பதினெட்டு வயசு ஆகுது அதுக்கு.
பதினெட்டு வயசு ஆகுதா? ஏய், பதினெட்டுனா என்ன, நாற்பத்தி எட்டுனா என்ன தெரியுமா தெரியாதா?
பதினெட்டு அவங்க அம்மா
தெரியும் மச்சான், நான் சொல்லிட்டா
ஏய், என் தெய்வத்தை பத்தி தெரியுமா தெரியாதாடா? என் தெய்வத்தை பத்தி தெரியுமா தெரியாதா?
மச்சான், படு சாப்பிடுவான், எப்படி செத்துருவான் மச்சான்.
தெய்வத்தை பத்தி தெரியுமா தெரியாதா? சொல்றா.
என்ன உயிரை வாங்குறானோ.
ஏய், தெய்வத்தை பத்தி தெரியுமா தெரியாதா?
அதான் அவங்க அம்மாவுக்கு நாற்பத்தி எட்டு.
யார் அம்மாக்கு?
அவங்க அம்மாவுக்கு
அது இல்ல, சொல்றது நல்லா கேளு. வா,
இருக்கிறதும் போடுண்டா நீ இருறா நீ
சொல்றது நல்லா கேளு. பது பதினெட்டு வா. பதினெட்டுனா என்ன, நாற்பத்தி எட்டுனா என்ன?
கீழே உட்கார, கீழே உட்கார.
என்ன
ஏய், எங்கடா நான் பாட்டு நீ பன்னெண்டு ரூபாய் எடுக்கலாம் பாக்குறியா? பதினெட்டுனா என்ன, நாற்பத்தி எட்டுனா என்ன?
இன்னும் வயசு போட்டுக்கிட்டு போலுது.
வயசு கிடையாது. சொல்றத கேள. ஏய் வா. பதினெட்டுனா பதினெட்டு வயசுல ஆரம்பிப்பானுங்க, சரியா?
ஆ
இப்படி பாருண்ணா, அங்க பாரு, அங்க பாரு. ஆ வேணா.
அதான் வேணாம். கொல்லி போட்டு தேங்காய் வச்சு கற்பூரம்.
ஆமா, தேங்காய் வச்சு கருப்பது தரிசனம் வேணாம்னா ஆயிரத்தி ஒரு ரூபாய். பதினெட்டுல ஆரம்பிச்சா நாற்பத்தி எட்டுல சத்தியமா போனோம்.
ஆ
அதுக்கு முன் உதாரணம் தான் இந்த பதினெட்டு நாற்பத்தி எட்டு.
நம்பர்
உண்மையா இல்லையா?
ஆமா உண்மைதான்.
இப்போ வீட்டுல எல்லாருமே ஒவ்வொரு பிள்ளைங்க இருக்கும்.
ஆமா
ஆசைக்கு ஒரு புள்ள, அன்புக்கு ஒரு புள்ள, பாசத்துக்கு ஒரு புள்ள இருக்கும்.
ஆமா இருக்கா.
அந்த புள்ள முத முத ஆசைப்பட்டு வண்டி கேட்கும்.
ஆமா கண்டிப்பா கேட்கும்.
கேட்குமா கேட்காதா? கண்டிப்பா கேட்கும்.
ஆ
ரெண்டு லட்ச ரூபாய், ஒன்றரை லட்ச ரூபாய், ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து வண்டி எடுத்து கொடுப்பாங்க.
ஆமா
ஏன் எடுத்து கொடுக்குறாங்க?
ஓடுறது வண்டி ரோட்ல ஓடுறது.
எதுக்கு பின்ன ரோட்ல ஓட்டாத உங்க வீட்லயா ஓட்டுவாங்க? ஏய், ரோட்ல தானே ஓட்டுவாங்க, வீட்லயா ஓட்டுவாங்க? அவன ஏய் பட்டார் பட்டார் நூத்தி உனக்கு உன் கூட யாரு வந்துக்கிறது?
யம யம வந்துக்கிறாரு.
எந்த ஏமா? எந்த ஏமா?
யம யம
எந்த ஏமாடா? புதிய ஏமனா பழைய ஏமனா?
ஆமா, பயப்படுறேனம்மா.
சித்ராகுப்தா.
ஏய்
டேய், டேய், ஏய், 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 ஏய்.
மாவன சதிரிட வேண்டிய உள்ளகிற பவுடர் புறத்தே பூச்சி வந்துறான் பையாவா. ஏன் எதனா ஒரு பவுடரை போட்டு வர வேண்டியதானே? சொல்ல வேண்டியதானே நீ?
ஏண்டா புதிய அம்மனா பழைய அம்மனா?
ஆமா, புது யமன் எப்படி இருப்பாரு, பழைய யமன் எப்படி இருப்பாரு?
வா. புதிய அம்மா பழைய அம்மா எப்படி இருப்பாருன்னா, எருமை மாட்டு மேல ஏறி உக்காந்துக்குவார்.
உக்காந்துக்குவாரு.
கையில ஒரு கயிறு ஒண்ணு எடுத்துக்குவார்.
ஆமா,
அந்த எருமை மாடு நடந்து வந்து போறதாங்காட்டி ஒரு உயிரை எடுத்துன்னு போயிடுவான்.
போயிடுவாரு.
ஆனா புதிய அம்மா அப்படி கிடையாது.
யாரு எப்படிய
லாரியில வருவான், பஸ்ல வருவான், அப்படியே கொத்து கொத்தா அள்ளி போவான்.
வருவான்,
இல்லைன்னா கரூருக்கு வருவான், அப்படி இல்லை கள்ளக்குறிச்சிக்கு வருவான். அப்படியே வந்து கொத்து கொத்தா
நான் சைலன்ஸ் சைலன்ஸ் கொஞ்சம் அமைதியா அமைதியா நான் சைடில்.
கொத்து கொத்தா வாரி முடுவான்.
பாருங்க.
அவன் தான் புதிய அம்மன்.
புது யமன் இப்ப வந்துக்கிறது பழைய யமன்.
ஆமா சரி, ஆதார் கார்டு இருக்குதா?
ஏய், ஆதார் கார்டா?
அண்ணா உக்காண்ணா.
ஆதார் கார்டு ஆதார் கார்டு தெரியாதா?
ஆதார் கார்டு என்றால் என்ன?
ஆதார் கார்டுனா நீங்க தாயா எல்லாத்துலயும் ஆதார் கார்டு ஏனி சோறு நீங்கிறீங்க.
என்ன?
நாங்க கேட்டோமா? Low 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 அலை தட்ட. ஆதார் கார்டு இருக்குதா?
இல்லை இல்லை,
ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி.
அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது.
ஏய், ஏரி வேலை அட்டக்குதா?
ஏன் வேலை?
ஏரி வேலை அட்டை கிடையாதா?
ஆஹா,
ஏரி வேலை அட்டை இல்லாம உங்களுக்கு யார் ஏறிக்கணும் வர சொல்லிட்டு? மத்து எங்க ஆயா மத்தா இது?
இது மத்தா
அடே டேய், அட இப்பதான் சேர்த்து நீ பாட்டில் பொறுக்கிறவா, அவன் கிளாஸ் பொறுக்கிறவன்.
என்ன அது
ஏய், ஓட்டிங் சேர்ந்தீங்களா? இது மூட்டை கட்டி தூக்கி மோட்டுக்கு அது அதிகமா இருந்ததுன்னா தட்டி அமுக்கி எடுத்து மோட்டுது. ஏய் கால், ஏய் சித்திரை குப்தா சேத்துல குத்தா யாரா நீ?
சித்ராகுப்தா,
சேனத்தா ஒரு பேர் உட்காந்துக்கிறீங்க. அவனை ஒரே ஏத்து உன்ன.
என்னையா என்று கேட்கிறாய்?
ஏய் கத்தி பேசுற அவனை கொட்டை மேலே ஏறிக்கலாம். ஏய் எனக்கு எனக்கு சொல்லு, யாரு நானு?
சித்ராகுப்தா, உலகத்தில் தான் இவன் அதிர்வுகள் அதிர்வைத்து விட்டதை.
பயங்கர கொடுமை பண்றான்.
இந்த வைவ பட்டணத்துக்கு வந்தா
விட கூடாது.
விடாத ஒயின் ஷாப்புல தள்ளி மூடிடு.
இவன் பெயர்
கண்டிப்பா.
ஏய் குடிகார குடிகார காண்டிப குடிகார குடிகார காண்டிப.
குடிகார காண்டீபன்.
ஆமா ஐயா.
சித்ரகுப்தா, இவன் என்ன குற்றம் செய்தான்?
இவன் என்ன குற்றம் செய்தாள்?
இவன் என்ன குற்றம் செய்தான்? விளங்குவா எந்தனுக்கு மனதில்லா சண்டாளனை, மனதில்லா சண்டாளனை மதக்கேவே வாட்டிடுவான். இவன் என்ன குற்றம் செய்தான்? பூலோகத்திலே இவன் செய்த பாவங்கள் என்ன, புண்ணியங்கள் என்ன?
சைலண்ட்
Silent silent.
விளக்கத்தை தெளிவாக உரைக்க வேண்டும்.
சைலண்ட் சைலண்ட். ஐயா, நாங்க தான் பணம் வாங்கி போட்டு கத்தி கிடக்குறோம்.
ஐயா, இவன் காலையில எழுந்து பெத்த தாயின்னு கூட பார்க்காத குடிச்சிட்டு தாயை தெருவுல இழுத்து போட்டு அடிக்கிறான் ஐயா.
பணத்தை கொடுத்துட்டு ஏன் கத்தி கிடக்கணும்?
அது மட்டும் கிடையாது, அவன் மனைவிய இழுத்து போட்டு அடிக்கிறான். குழந்தை குட்டிலாம் தெரு தெருவா தெரு தெருவா ஓடுது ஐயா. அப்படியா கொஞ்சம் சித்திரவதை செய்யறான் ஐயா.
மதுவதை அழித்துவிட்டு தாயார் தமக்கையார் என்று தெரியாமல் அவரை அழைத்து வீடு வீடாக துரத்துபவன், கட்டிய மனைவி அடிப்பவன், கட்டிய மனைவி கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கிலத்தை அறுத்தவன்,
ஆமா, தெரியாம. ஆமா ஆமா
எதனால் தெரியுமா நாங்க கட்டிட்டு அடிக்கிறோம்? கட்டாம விட்டா ஆத்துன்னு ஓடிடும். அதனால கட்டி போட்டு அடிக்கிறோம்.
தவறு செய்து விட்டான் இவன்.
ஆமா ஐயா.
இவன் செய்த தவறு கெடுத்த தண்டனை அட்டக்குழி, அரணக்குழி, பாம்புக்குழி, பள்ளிக்குழி சொல்லக்குழி, விஷ ஜந்துக்கள் வாழக்குழி, நரக குழியில் எடுத்து செல்வனே.
யோ, இன்னொரு சேரை போடணா.
ஏற்று கவர்ந்து வந்து குடிகார காண்டவனுக்கு தகுந்த தண்டனை கொடுத்து விட்டோம்.
ஏம்பா, ஒரு சேரை கொடுப்பா அதுக்கு.
அடுத்தது யார் உயிரை கவர்ந்து வந்திருக்கிறோம்?